ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி நூறாவது பகுதி. தொண்டடி தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளி செய்திருக்கிற திருமாலை பிரபந்தத்தை அனுபவித்து வருகிறோம். திருமாலை அறியாதார் திருமாலையே அறியாதார் என்று பெரியவர்கள் கூறும் அளவிற்கு ஒரு சிறந்த பிரபந்தம் இந்த திருமாலை பிரபந்தம். அதனுடைய முன்ற முப்பத்தி ரெண்டாம் பாசுரம் இன்றைய அனுபவத்திற்கு. பெரிய பெருமாள் ஆழ்வாரிடம், நம்மிடம் ஈடுபடாமல் பலர் இருக்கின்றார்கள், அவர்களுக்கும் நீர் ஆறா ஆகாதவராக இருக்கிறீர். இப்படி இருக்கிற போது நம்மிடம் இப்போது எப்படி வந்தீர் என்று கேட்டான். அதற்கு ஆழ்வார் பதில் சொன்னார், அழகிய மணவாளா, மூர்க்கர்கள் தங்களுக்கு தோன்றியபடி செய்வார்கள். இப்படி நான் இருக்கிற போது நான் உன்னிடம் வந்ததை ஆராய முடியுமோ என்று என்னுடைய மூர்க்கத்தனத்தால் தான் வந்திருக்கிறேன் என்கிறார். வடிவில் கருமை நிறத்தாலும் குளிர்ச்சியாலும் கைமாறு கருதாமல் பிறருக்கு காரணமின்றி உதவும் தன்மையாலும் தனக்கென்று ஒன்றும் வைத்து கொள்ளாமல் எல்லாவற்றையும் பிறருக்கு வழங்குகிறான் எம்பெருமான். மேகத்தை ஓரளவுக்கு அவனுக்கு உபமானமாக சொல்லும்படி இருக்கிறது இது பெரிய பெருமாளின் வடிவு. மேகத்தை காட்டிலும் பெரிய பெருமாளுக்குரிய சிறப்பு என்னவென்றால், வெகு தூரத்தில் உயர நின்று நீரை அளித்து உதவி செய்வது மேகம். மிக தாழ்ந்தவர்களோடும் ஒன்றாக பிறந்து அருகில் நின்று தன்னையே கொடுத்து உதவி செய்பவர் பெரிய பெருமாள். பெரிய பெருமாளை கண்ணனாக ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் கண்டனர். கோவலனாய் வெண்ணையுண்ட வாயன் என்று அமல்நாதிபிரானிலே சொல்லுவார் திருப்பாணாழ்வார். அப்படி மிக தாழ்ந்தவர்களோடு ஒன்றாக பிறந்து அருகிலே நின்று தன்னையே கொடுத்து உதவி செய்பவர் எம்பெருமான். முர்கனேன் முர்கனேன் என்று இரண்டு முறை சொல்வதால் இந்த அறிவின்மை உலகிலேயே வேறெங்கும் காண முடியாதது என்று குறிக்கிறார். பாசுரத்தை பார்க்கலாம். ஆர்த்து வண்டு அலம்பும் சோலை அணி திரு அரங்கம் தன்னுள் கார் திரள் அனையமேனி கண்ணனே உன்னை காணும் மார்க்கம் ஒன்று அறிய மாட்டா மனுஷரில் துரிசனாய மூர்கனேன் வந்து நின்றேன் மூர்கனேன் மூர்கனேனே. ஆர்த்து வண்டு அலம்பும் சோலை அணி திரு அரங்கம் தன்னுள் கார்த்திரள் அணையமேனி கண்ணனே உன்னை காணும் மார்க்கம் ஒன்று அறிய மாட்டா மனுஷரில் துரிசனாய மூர்கனேன் வந்து நின்றேன் மூர்கனேன் மூர்கனேனே. இந்த பாசுரத்திற்கான பதபதார்த்தம் பதவுரை பார்க்கலாம். வண்டு வண்டுகள், ஆர்த்து சத்தம் செய்து கொண்டு ரீங்காரம் செய்து கொண்டு, அலம்பும் அலைந்து அலைந்து கொண்டிருக்கும்படியான சோலைகளாலே சோலை சோலைகளாலே, அணி சம்சாரத்திற்கு ஆபரணம் போலே அழகு பெற்றிருக்கின்ற திரு அரங்கம் தன்னுள் கோயிலின் உள்ளே கண் வளர்ந்தருளுகிறார். கார் திரள் அணைய, கார் என்றால் கார்மேகம், கார்மேகத்தை ஒத்த மேனி திருமேனியை உடையவனாய் கண்ணனே அடியார்க்கு உடம்பு கொடுக்கும் கிருஷ்ணனானவனே, உன்னை காணும் மார்க்கம் ஒன்று, உன்னை பெறுவதற்கு ஒரு உபாயமும் அறியமாட்டா அறியமாட்டாதவனாய் மனுஷரில் மனிதர்களுக்குள் துரிசனாய கள்வனாய் மூர்க்கனேன் பிடித்தது விடாமல் இருக்கக்கூடிய மூடனாகிய நான் வந்து நின்றேன். எனது அயோக்கியதையை பார்க்காமல் வந்து நின்றேன். மூர்க்கனேன் மூர்க்கனேனே, என்னே என்னுடைய மூர்க்கத்தனம் என்கிறார் இந்த பாசுரத்தில். வண்டுகள் ஒலி எழுப்பிக் கொண்டு அலைந்து கொண்டிருக்கும்படியான சோலைகளாலே ஆபரணம் போலே அழகு செய்யப்பட்டிருக்கும் கோயிலின் உள்ளே கண் வளர்ந்தருளுகிற கார்மேகம் ஒத்த திருமேனியை உடையவனாய் அடியார்க்கு உடம்பு கொடுக்கும் கிருஷ்ணன் ஆனவனே, உன்னை பெருகைக்கு ஓர் உபாயமும் அறியமாட்டாதவனாய் மனிதர்களுக்குள் கள்வனாய் பிடித்தது விடமாட்டாத மூடனாகிய நான் என் தகுதியின்மையை பார்க்காமல் வந்து நின்றேன். என்னே என் மூர்க்கத்தனம் என்பதுதான் இந்த பாசுரத்திற்கான நேரடியான பொருள் ஆகும். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை விவரணத்தை பார்க்கலாம். ஆர்த்து வண்டு அலம்பும் சோலை, திருவரங்கத்தில் உள்ள சோலைகளில் அமர்ந்து மதுவை பருக வேண்டும் என்று வரு வரும் வண்டுகள் மதுவை பருக வேண்டும் என்னும் ஆர்வம் காரணமாக அளவுடன் பருக வேண்டும் என்று உணராமல் கழுத்து முட்ட மதுவை பருகுகின்றன. இதன் காரணமாக அவை ஒரு இடத்தில் இருக்க முடியாமல் ரீங்காரம் செய்தபடி அங்கும் இங்கும் பறந்தபடி இருக்கின்றன. பரமபதத்தில் உள்ள எம்பெருமானை காணும் முக்தர்கள் தங்களுக்கு உண்டான பேரானந்தம் காரணமாக சாமகானம் செய்வது போன்று இந்த வண்டுகளின் செய்கை உள்ளது. பரமபதம் சென்று பரமபதம் அளவிற்கு சென்று முக்தர்களுக்கு கிட்டும் ஆனந்தம் அற்ப விலங்குகளுக்கும் இங்கேயே கிட்டும்படியாக பெரிய கோயிலின் இனிமை அமைந்திருக்கிறது. ராமாயணம் சுந்தரகாண்டத்திலே காயந்தி கேசித் பிரணமந்தி கேசித் நிர்த்தியந்தி கேசித், காயந்தி கேசித் பிரணமந்தி கேசித் நிர்த்தியந்தி கேசித். சில வானவர்கள் பாடுகிறார்கள், சிலர் வணங்கியபடி இருக்கிறார்கள், சிலர் ஆடுகிறார்கள் என்று கூறும்படியாக, அதாவது சீதையை கண்ட ஆனந்தத்தினாலே சீதையை கண்டுபிடித்து விட்டோம் அனுமன் சென்று கண்டுபிடித்தான். ஆனால் அவர்களே கண்டுபிடித்தது போன்ற அந்த ஒரு ஆனந்தத்தில் மதுவனத்தை அழித்தார்கள் அல்லவா? அந்த மதுவனத்தை அழித்த வானர வீரர்கள் சிலர் ஆனந்தம் காரணமாக பாடுவார்கள், ஆடுவார்கள், ஒருவரை ஒருவர் சுமந்தபடி ஓடுவார்கள். இந்த வானர வீரர்கள் அடைந்த ஆனந்தத்தை இங்குள்ள வண்டுகள் பெற்றன என்கிறார் ஆழ்வார். ஆழ்வார் அலங் அரங்கனை அழைப்பது தன்னுடைய இருப்பை நிலைநிறுத்துவதற்காக, வண்டுகள் அரங்கனை அழைப்பது ஆனந்தம் காரணமாக என்கிறார். வண்டு அலம்பும் சோலை, பிரளய காலத்தில் அகப்பட்டு கொண்ட மார்க்கண்டேய மகரிஷி போன்றும், ஆற்றின் வெள்ளத்தில் அகப்பட்ட திருச்சோலை போன்றும் மதுவை பருகின வண்டுகள் மதுவின் மிகுதியால் அலைகின்றன, அலைக்கழிகின்றன. அணி திருவரங்கம் தன்னுள், சம்சார உலகத்திற்கு ஆபரணம் போன்று திருவரங்கம் பெரிய கோயில் உள்ளது. இந்த உலகிற்கு நாயகனாக எம்பெருமான் இருந்த போதிலும் அவன் இந்த திருவரங்கம் பெரிய கோயிலில் வந்து அனைவருக்கும் அருகில் இல்லை என்றால் இந்த உலகம் தாலி கட்டாத பெண்கள் போன்றிருக்கும் என்பது கருத்து என்கிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி. சோலை அணி திருவரங்கம், சோலையை ஆபரணமாக கொண்ட திருவரங்கம் என்றும் சொல்லலாம். சோலை சோலையை ஆபரணமாக கொண்டு திரு கொண்ட திருவரங்கம். கார்திரள் அனையமேனி, பெரிய பெருமாளின் சயன திருமேனி எப்படி இருக்கிறது என்றால், சோலைகள் உள்ள சோலைகளில் உள்ள மதுவை கண்ட மேகங்கள் இவை கடல் போலும் என்று எண்ணி பெரிய கோயிலுக்கு வந்து கழுத்து முட்ட ம மதுவை பருகிவிட்டு மேலே செல்ல இயலாமல் கோயிலின் உள்ளேயே கிடந்தனவோ என்று கூறும்படியாக இருக்கிறது அந்த பெரிய பெருமாளின் சயன திருமேனி. கருமையான நிறத்தாலும் குளிர்ச்சியாலும் பிரதிபலன் எதிர்பாராமல் உதவுகின்ற தன்மையாலும் தனக்கென்று எதையும் வைத்துக் கொள்ளாத காரணத்தினாலும் மேகக்கூட்டங்கள் ஓரளவிற்கு பெரிய பெருமாளின் திருமேனிக்கு ஒப்புமையாக கூறலாம்படியாக இருக்கின்றன. திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் சொல்வார், தொக்க மேக பலகுழாங்கள் என்று மேகங்களை கண்டால் இவனது திருமேனியின் நிறம் நினைவில் தோன்றுவதாக ஆழ்வார் அருளியிருப்பதை காணலாம். கண்ணனே, மேகத்தை காட்டிலும் பெரிய பெருமாளுக்குள்ள மேன்மை கூறப்பட்டது. மிகவும் எட்டாத உயரத்தில் நின்றபடி மட்டுமே உதவுவது மேகம். எங்கோ உயரத்தில் இருந்து உதவுவது மட்டுமே மேகம். ஆனால் தாழ்ந்தவர்களுடன் பிறந்து அவர்கள் அருகில் நின்று தன்னையே அளிப்பது பெரிய பெருமாள் மட்டுமே. பெரிய பெருமாளை காணும்போது யசோதை வைத்திருந்த வெண்ணெயை களவு செய்து உண்டு எங்கும் சுற்றித் திரிந்த செருக்கை அவர் முகத்திலே காணலாம். இதனை அமலனாதிபிரானில் கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன் என்று சொன்னார் அல்லவா திருப்பாணாழ்வார்.
அரங்கனை பற்றி பாடுகிறார். அவனை பார்க்கும்போது, அவனுடைய வாயை பார்க்கும்போது, திருவாயை பார்த்து அது எப்படி இருந்ததாம்? கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்ட வாயன், கண்ணனாய் பிறந்து அந்த வெண்ணையை உண்ட வாயனாக இருக்கிறான் பெரிய பெருமாள் என்று சொன்னார். அதுபோல உன்னை காணும் மார்க்கம் ஒன்றும் அறிய மாட்டா, உன்னை நாங்கள் அடைவதற்காக நீ கீதையில் உபதேசித்த மார்க்கங்கள் பலர் உண்டு, பல உண்டு. அவை கர்மயோகம், ஞானயோகம், அவற்றின் மூலம் உண்டாகும் கர்மயோகம், கர்மயோகம் மூலம் உண்டாகும் ஞானயோகம், கர்மயோகம் மற்றும் ஞானயோகம் மூலம் உண்டாகும் பக்தியோகம், இவையெல்லாம் உன்னை நாங்கள் அடைவதற்காக கீதையிலே உபதேசித்த மார்க்கங்கள். உனது திரு அவதார ரகசியம், புருஷோத்தம வித்யை, மற்ற சாஸ்திரங்களில் புகழப்படும் திருநாம சங்கீர்த்தனம், திவ்ய தேசத்தில் வசித்தல் போன்ற பலவும் பல மார்க்கங்களும் உண்டு. இப்படியாக சேதனர்கள் கரையேறுவதற்கு அவரவர்களுக்கு ஏற்றபடி பல உபாயங்கள் இருக்கின்றன. ஆனால் இவற்றில் ஒன்றை கூட நான் பின்பற்றவில்லை. அவற்றை பற்றி நான் அறியவும் இல்லை. மனுஷரில் நான் விலங்காக பிறந்திருந்தால் இவற்றை அறியாமல் உள்ளதற்கு காரணம் சொல்லலாம். ஆனால் இவற்றை பற்றிய ஞானம் அடைவதற்கு ஏற்ற மனிதனாக பிறந்த போதிலும் அல்லவோ நான் இவற்றை அறியவில்லை. கர்மயோகம் தெரியாது, ஞான யோகம் தெரியாது, பக்தி யோகம் தெரியாது, எதுவுமே தெரியாது. துரிசனாய் என்னுடன் ஒப்பு நோக்கினால் சாதாரண மனிதர்கள் கூட நித்திய சூர்களே ஆவார் என்று சொல்லலாம்படியாக அவர்களாலும் கைவிடுவதற்கேற்ற கள்வன் நான். விலங்காக பிறவி எடுத்திருந்தால் அறிந்து கொள்ளும் தகுதி இல்லை என்ற ஒரு ஆறுதல் அடையலாம். ஆனால் மனிதனாக பிறவி எடுத்துள்ள போது அல்லவோ அதன் பயனை அடையாமல் இருக்கிறேன். பெரிய பெருமாள் ஆழ்வாரிடம், நீர் இப்படிப்பட்டவர் என்றால் என்னிடம் ஏன் வர வேண்டும் என்று கேட்டார். அதற்கு ஆழ்வார் சொல்கிறார், மூர்க்கனேன் வந்து நின்றேன். என்னுடைய தாழ்வு எப்படிப்பட்டது என்பதை நான் அறியாதவன் என்பதால் உன் முன்பாக வந்து நிற்கிறேன். என்னுடைய தாழ்ச்சி உன்னுடைய மேன்மை ஆகிய இரண்டையும் நான் அறிந்து கொண்டு உன்னை அணுகும் தகுதி கொண்டவன் அல்லேன் என்று உணர்ந்து கொண்டு உன்னை விற்று அகன்று செல்வதல்லவோ உகந்தது. அதனை செய்யாமல் உன்னிடம் துணிவோடு வந்திருக்கிறேன். ஊரில் உள்ள குடிநீர் நிலையில் விஷத்தை கலப்பது போன்று நல்லவர்களுக்கு இனிமை அளிக்கும் விஷயமாக உள்ள உன்னை அண்டினேன். கண்ணன் என்று கூறுவதன் மூலம் அவனுக்கு ஆகாதவர்கள் என யாரும் இல்லை என்பது வெளிப்படுகிறது இங்கே. மூர்கனேன் மூர்கனேனே, இது அறிவின்மை என்கிறார். அல்லது தான் பெரிய பெருமாளிடம் சென்றதால் அவனுக்கு உண்டான தீங்கையும் தன்னுடைய தாழ்வையும் பார்த்து இரண்டு முறை மூர்கனேன் மூர்கனேனே என்கிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. அற்புதமான ஒரு பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை நாம் அன்வயிக்கலாம்.
ஆர்த்து வண்டு அலம்பும் சோலை அணி திரு அரங்கம் தன்னுள் கார்த்திரள் அனையமேனி கண்ணனே உன்னை காணும் மார்க்கம் ஒன்று அறிய மாட்டா மரிசரில் துரிசனாய மூர்கனேன் வந்து நின்றேன் மூர்கனேன் மூர்கனேனே. ஆர்த்து வண்டு அலம்பும் சோலை அணி திரு அரங்கம் தன்னுள் கார்த்திரள் அனையமேனி கண்ணனே உன்னை காணும் மார்க்கம் ஒன்றறிய மாட்டா மனுஷரில் துரிசனாய மூர்கனேன் வந்து நின்றேன் மூர்கனேன் மூர்கனேனே. இந்த பாசுர அனுபவத்தை, இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். தன்னை தவிர மற்ற யாரையும் பாடாமல் நின்ற தொண்டரடிப்பொடியாழ்வாரை இறுகப் பற்றின திருவரங்கன் அரங்கநாதன் மன அழகிய மணவாளன் திருவடிகளே சரணம். அந்த அழகிய மணவாளனை தவிர யாரையும் பார்க்கவே மாட்டேன் என்றிருந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி, உரைப்பெருமன்னர், ராமாயண பெருக்கர், பரமகாருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.